கள்ளி வலைன்னு சொல்கிறாங்க. கல் எந்த மாதிரி இருக்குதோ இதை வந்து தாண்டக்கூடாதான். இதை வந்து தாண்டினா நம்மளுக்கு புண்ணு வரும் அப்படின்றது ஒரு மூட நம்பிக்கை. அது நம்பிக்கைன்றது அப்புறம் மூட நம்பிக்கை தான் அதெல்லாம். இது வந்து கல் ஏதோ ஒரு பூச்சோ என்னமோ எட்டாந்து இதை பாருங்க, கல் எந்த அளவுக்கு அப்படியே நம்ம கோட்டை கட்டுற மாதிரி அந்த அளவுக்கு கோட்டை கட்டி வச்சுருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து இப்போ இந்த இனம்லாம் அழிஞ்சு போச்சு. இது இதுனா எலியோ என்ன பட்சி இது எட்டாந்து இந்த கல் பூரா அடிக்குச்சுன்னு தெரிலங்க. ஆனால் இது வந்து கல் வலைன்னு சொல்கிறாங்க, கள்ளி வளையம். இந்த வலையை தாண்டினா புண்ணு வரும்ன்றது அப்போ நம்ம முன்னோர்கள் நம்பிக்கை. ஆனால் இப்போ அதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு நைனா தான் சொன்னார். இவர் வந்து டிஆருடைய கிளாஸ்மேட் பாருங்கள், டிஆர் மாதிரியே இருக்கிறார் பாருங்கள். இவர் மட்டும் தமிழ் சினிமாவுக்கு வந்திருந்தாருன்னா டிஆர் ஒரு தலை ராகம் எடுத்தார். இவர் தலையில்லாத ராகம்னு ஒரு படம் எடுத்திருப்பார். அவர் ஒரு தலை ராகம்னு படம் எடுத்தார், இவர் தலையில்லாத ராகம் அப்படின்னு படம் எடுத்திருப்பாருங்க. இவர்.